பறவைகள் ஒவ்வொரு பறவைக்கும் தனித்தனியான குரல் உண்டு. நாம் அறிந்த பல பறவைகளின் அந்த ஒலி சத்தம் நமக்கு நன்கு தெரிந்திருக்கும். தொடர்ந்து அதனுடைய ராகத்தை கேட்கும் பொழுது இது இந்த பறவை என்று சொல்ல முடியும். முக்கியமாக கிளி, பச்சை கிளி கீ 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 என்று அது கத்தி செல்லும். அதுபோல காகம் இந்தியாவிலே பல இடங்களில் பார்க்கலாம், கிராமத்தில் பார்க்கலாம். அது கா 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 என்று கத்தும், வரவழைக்கும். எதற்காக இந்த பறவைகள் ஒலி எழுப்புகின்றன என்றால், தான் எங்கே இருக்கிறேன் என்பதை அறிவிப்பதற்காக, கம்யூனிகேஷன். அதுதான். எல்லா பறவைகளுமே இரவில் தூங்கிவிடும். ஆனால் இந்த சேவல் மட்டும் விடியற்காலையிலே எழுந்து கொக்கரக்கோ கொக்கரக்கோ என்று அது எலி ஒலி எழுப்பும். இரும்பு பலர் எழுந்து கொள்வார்கள், ஓ பொழுது விடிந்து விட்டது. எப்பொழுது என்றால் விடியற்காலை ஐந்து மணி ஐந்தரை மணிக்கு. அதன் பிறகு அது மேய போய்விடும். பல பறவைகளுடைய ஒலிகள் நமக்கு புரியும். இந்த குயில் என்று சொல்லக்கூடிய பறவை கருப்பாகத்தான் இருக்கும். அதனுடைய அந்த குரல் இனிமையாக இருக்கும். குரல் குயில் பாடுகிறது என்று சொல்வார்கள். அதுபோல தூக்கணாங்குருவி என்று ஒன்று இருக்கிறது. அது அந்த கூடு கட்டுவதில் ரொம்ப பிரமாதமான அது ஒரு பறவை. அதுபோல மீன் கொத்தி குருவி என்று ஒன்று சொல்வோம். அது குளக்கரையிலேயே இருக்கும். பல நிறத்தில் இருக்கும். அது நீல நிறம் இருக்கும், வெள்ளை நிறம் இருக்கும், எல்லாம் கலந்து இருக்கும். அது மீனை பிடிப்பதற்காகவே அது வரும். அது பெயரே அப்படி வைத்து விட்டார்கள், மீன் கொத்தி குருவி என்பார்கள். பல பறவைகள் நமக்கு நன்கு தெரியும். விடியற்காலையிலே பல மரங்களில் அவைகள் இருக்கும், ஒலி எழுத்து கொண்டிருக்கும். அப்படித்தான் நமக்கு பல பறவைகள் தெரிகிறது. சிலர் வீட்டிலேயே புறாக்களை வளர்ப்பார்கள், பச்சை கிளியை வளர்ப்பார்கள். அதுபோல இந்த புறாக்களின் சத்தமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். உக்கும் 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 என்று அது ஒலி எழுப்பும். இங்கே இங்கே கூட பல புறாக்கள் இருக்கின்றன. மாடப்புறா என்று ஒன்று இருக்கிறது. அதுபோல விதவிதமான எண்ண வண்ணங்களில் இந்த பறவைகள் இருக்கிறது. பூக்கள் போல இந்த பல வண்ணங்களில் இந்த பறவைகள் இருக்கின்றன. சேவல் ஒரு விதமாக இருக்கும், கோழி ஒரு விதமாக இருக்கும், வாத்து ஒரு விதமாக இருக்கும். வாத்தோட சத்தம் கூட நமக்கு குவா குவாங்கிற மாதிரி கத்தும். இது போல் அன்றாடம் நமக்கு பல பறவைகள் தெரியும். அதுபோல் ஆந்தை, அது அலறும் என்பார்கள். இரவில் மட்டுமே அது அலறும். இந்த வௌவால் அதுவும் பறவை இனம்தான். ஆனால் அது ஒலி எழுப்பாது, தொங்கிக் கொண்டு இருக்கும். எல்லாரும் மரத்தில் இருப்பது போல இது அங்கேதான் மரங்களிலே தொங்கிக் கொண்டு இருக்கும். அதுவும் இந்த பழந்தின்னி பறவை என்பது மிக பெரியதாக இருக்கும். நாம் சிலருக்கு அந்த சுறா மீன் என்று தெரியும், வௌவால் மீன் என்று சொல்வார்கள். அப்படித்தான் அதற்கு பெயரே வந்தது. இது போல பல பறவைகள் நமக்கு நன்கு அறியும். அதனுடைய ஓசையும் ஒலியும் நமக்கு நன்கு புரியும், தெரிந்தவர்களுக்கு மட்டுமே. அதனால்தான் சரணாலயங்கள், பூக்களுடைய சாரி இந்த பறவைகளுடைய சரணாலயங்கள் வைத்தால் அங்கே சென்றால் அங்கே நாம் பார்க்க முடியும். வெளிநாட்டு பறவைகள் இங்கே இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டிற்கு பல இடங்களுக்கு வந்து போகின்றன. கொக்கு வெள்ளை நிறத்தில் தான் ஒத்தை காலில் நிற்கும். அதுவும் அந்த அறுவடை நேர சேரத்தில் நேரத்தில் பார்த்தால் அவைகள் வந்து அங்கே இருந்து மீன்களை பிடிக்கும். அங்கே கிடைக்கக்கூடிய நெல்மணிகளை எடுத்து சாப்பிடும். இது போல பல பறவைகள் இருக்கின்றன, உலகெங்கிலும் இருக்கின்றன. வெண்ணிற காகம் என்று ஒன்று இருக்கிறது. அது கடற்கரையிலே பார்க்கலாம், சில நாட்டில் மட்டும் பார்க்க முடியும். எனவே பறவையை பற்றி பேச வேண்டுமென்றால் கதை கதை கதையாக பேசலாம். சிலர் வீட்டிலே வளர்க்கிறார்கள், சிலர் அதை வைத்து போட்டி பந்தயம் எல்லாம் நடக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறார், மகிமா ஆனந்தா என்பவர். அது அந்த ஒரு பச்சை கிளி அல்ல, அது இன்னும் பெரிய பறவையாக இருக்கும். அதை வைத்து அவர்கள் ஒரு போட்டி நடத்துகிறார்கள். அது வெளியே சென்று தானே திரும்பி வந்துவிடும். அப்படியெல்லாம் வீட்டிலே வளர்க்கிறார்கள். இதையெல்லாம் நான் பார்ப்பதால், அதை பற்றி தெரிந்து கொள்வதால் உங்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை நான் செய்கிறேன்.